வாழிய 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 வல்லாண்டு, வாழிய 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 வல்லாண்டு, நீங்கள் வாழிய வல்லாண்டு. கற்பக விநாயகர் அருளால் நீங்கள் வாழிய பல்லாண்டு, கற்பக விநாயகர் அருளால் நீங்கள் வாழிய பல்லாண்டு, காசினி மெச்ச வாழ்வினில் சிறந்து வாழிய பல்லாண்டு, நீங்கள் வாழிய பல்லாண்டு. வாழிய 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 பல்லாண்டு, வாழிய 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 பல்லாண்டு, நீங்கள் வாழிய பல்லாண்டு. உள்ளத்தாலும் உருவத்தாலும் உயர்ந்த நண்பணிவன், உள்ளத்தாலும் உருவத்தாலும் உயர்ந்த நண்பணிவன், இல்ல திருமண விழாவில் இணைந்து வாழ்த்துகின்றோம் நாங்கள், இல்ல திருமண விழாவில் இணைந்து வாழ்த்துகிறோம் நாங்கள். வாழிய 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 வல்லாண்டு, வாழிய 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 வல்லாண்டு, நீங்கள் வாழிய வல்லாண்டு. ஐஸ்வர்யாவும் சொக்கலிங்கமும் இணைந்து பல்லாண்டு, ஐஸ்வர்யாவும் சொக்கலிங்கமும் இணைந்து பல்லாண்டு, அதிர்ஷ்டமுடனே அனைத்தும் பெற்று வாழிய வல்லாண்டு, நீங்கள் வாழிய வல்லாண்டு. வாழிய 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 வல்லாண்டு, வாழிய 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 வல்லாண்டு, நீங்கள் வாழிய வல்லாண்டு. வளரநாதர் வடிவுடையம்மன் அருளால் பல்லாண்டு, வடிவுடையம்மன் வளரடிநாதர் அருளால் பல்லாண்டு, பைரவசாமி அருளை பெற்று வாழிய பல்லாண்டு, நீங்கள் வாழிய பல்லாண்டு. வாழிய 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 பல்லாண்டு, வாழிய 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 பல்லாண்டு, நீங்கள் வாழிய பல்லாண்டு. நித்ய கல்யாணி கைலாசநாதர் அருளால் பல்லாண்டு, நித்ய கல்யாணி கைலாசநாதர் அருளால் பல்லாண்டு, நிறைவுகளுடனே வளங்கள் நாங்கள் வாழிய பல்லாண்டு, நீங்கள் வாழிய பல்லாண்டு. வாழிய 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 வல்லாண்டு, வாழிய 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 பல்லாண்டு, நீங்கள் வாழிய பல்லாண்டு. பழனி ஆண்டவர் அருளால் நீங்கள் வாழிய பல்லாண்டு, பழனி ஆண்டவர் அருளால் நீங்கள் வாழிய பல்லாண்டு, பழனிக்காவடி அன்பர்கள் வாழ்த்தில் வாழிய பல்லாண்டு, நீங்கள் வாழிய பல்லாண்டு. வாழிய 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 பல்லாண்டு, வாழிய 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 பல்லாண்டு, நீங்கள் வாழிய பல்லாண்டு. உள்ளத்தாலும் உருவத்தாலும் உயர்ந்தவன் முத்தையா, உள்ளத்தாலும் உருவத்தாலும் உயர்ந்தவன் முத்தையா, ஊரோர் போற்ற வாழ்விற்கிறப்பு வாழிய பல்லாண்டு, நீங்கள் வாழிய பல்லாண்டு. வாழிய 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 பல்லாண்டு, வாழிய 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 பல்லாண்டு, நீங்கள் வாழிய பல்லாண்டு, நீங்கள் வாழிய பல்லாண்டு, நீங்கள் வாழிய பல்லாண்டு.